2025ம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. மக்கள் நலத்திட்டங்களை அடிப்படையாகக் கொண்டு சமர்ப்பிக்கப்பட்டுள்ள இந்த வரவு செலவு திட்டத்தில் சமூக நலன்கள் தொடர்பில் அதிகம் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக aswesuma கொடுப்பனவு தொடர்பான பல்வேறு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டன. இதில் aswesuma கொடுப்பனவு அதிகரிக்கப்பட்டமை மற்றும் தகுதியான பயனாளிகளை தெரிவு செய்வதற்காக aswesuma நிகழ்ச்சித் திட்டத்தை மீளாய்வு செய்வதற்கான முன்மொழிவுகள் இடம்பெற்றுள்ளன. இதன் மூலம் ஏற்கனவே aswesuma கொடுப்பனவுகளை பெற்றுக் கொண்டுள்ளவர்களில் தகுதியற்ற பலர் இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனால் தகுதியற்றவர்களை நீக்குவதற்கான நடவடிக்கையும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வலுவிழந்த சமூகங்களின் சுமையை குறைப்பதற்காக நலன்புரி நன்மைகள் சபையின் ஊடாக கொடுப்பனவுகளை வழங்குவதற்கு அரசாங்கம் ஏற்கனவே நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி அரசாங்கம் சமூக பாதுகாப்பு நிகர செலவினத்தை ரூபா 232.5 பில்லியனாக உயர்த்தியுள்ளது. வறியவர்கள் மற்றும் மிக வறியவர்கள் ஆகிய இரு சமூக குழுக்களுக்கும் வழங்கப்படும் மாதாந்த கொடுப்பனவானது முறையே 8,500 ரூபா முதல் 10,000 ரூபா வரையும் 15,000 ரூபா முதல் 17,500 ரூபா வரையும் ஜனவரி 2025 முதல் அமுலுக்கு வரும் வகையில் ஏற்கனவே அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதற்கு மேலதிகமாக இடைமாறு சமூக குழுவாக அடையாளம் காணப்பட்டு அவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த கொடுப்பனவுகளுக்கான காலமானது மார்ச் 2025 முதலாம் திகதி முடிவடைகின்றது. அக்காலத்தை ஏப்ரல் 2025 30ஆம் திகதி வரை நீடிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. aswesuma நிகழ்ச்சித் திட்டத்திற்கு தகுதி பெற்றவர்கள் உள்வாங்கப்படுவதற்கு இன்னொரு சந்தர்ப்பத்தை அளிப்பதற்கான கணக்கெடுப்பு மே 2025 மாதத்தில் நிறைவு செய்யப்படவுள்ளது. எனவே aswesuma இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்தவர்களில் புதிய பயனாளர்கள் மே மாதத்துக்கு பின்னர் தெரிவு செய்யப்படவுள்ளனர். aswesuma இரண்டாம் கட்டத்துக்கு சுமார் 8 லட்சம் விண்ணப்பங்கள் கிடைக்கப் பெற்றுள்ள நிலையில் அவர்களில் தகுதியானவர்களை தெரிவு செய்வதற்கான வீட்டு கணக்கெடுப்பு பணிகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. aswesuma முதலாம் கட்டத்தில் 1.7 மில்லியன் பயனாளிகளுக்கு aswesuma கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இரண்டாம் கட்டத்தில் 2 லட்சத்துக்கும் அதிகமான பயனாளிகள் தெரிவு செய்யப்படவுள்ளனர். அரசாங்கம் aswesuma நிகழ்ச்சித் திட்டத்தின் மூலம் இலக்கிடப்பட்ட பண கொடுப்பனவுகளை அதிகரித்ததுடன் பயனாளிகளின் காலம் நீடிக்கப்பட்டுள்ளது.
இருப்பினும் நாட்டில் பரவலாக காணப்படும் வறுமையை ஒழிக்க இவ்வகையான பணக் கொடுப்பனவுகள் நிலையானதொரு தீர்வாகாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டுமென ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ளார். பல்வேறு சிரமங்கள் மற்றும் சவால்கள் காரணமாக பொருளாதார நடவடிக்கைகளில் ஈடுபட முடியாத குடிமக்களை கவனித்துக் கொள்வது மனிதாபிமானமிக்க அரசாங்கத்தின் கடமையாகும். aswesuma நிகழ்ச்சித் திட்டத்தில் உட்சேர்ப்பு மற்றும் தவிர்ப்பு சார்ந்த தவறுகள் இருப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அதனால் மிகவும் தகுதியானவர்களை இத்திட்டத்துக்குள் சேர்ப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. aswesuma கொடுப்பனவு தேவையற்ற பலருக்கும் இந்த கொடுப்பனவு வழங்கப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனால் போலியான தகவல்களை வழங்கி aswesuma கொடுப்பனவு பெறுபவர்கள் நீக்கப்பட்டு தகுதியானவர்கள் தெரிவு செய்யப்படவுள்ளனர். சிறுநீரக நோயாளிகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான மாதாந்த கொடுப்பனவுகளை 7,500 ரூபாயிலிருந்து 10,000 ரூபாவாகவும் முதியோருக்கான மாதாந்திர கொடுப்பனவுகளை 3,000 ரூபாயிலிருந்து 5,000 ரூபாவாகவும் ஏப்ரல் 2025 முதல் அதிகரிப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அரசாங்க கொள்கையின்படி அரசாங்க நிதி மற்றும் வெளிநாட்டு நிதியை பயன்படுத்தி 1.2 மில்லியன் aswesuma பயனாளிகள் வலுவூட்டப்படவுள்ளனர். ஆசிய அபிவிருத்தி வங்கி மற்றும் உலக வங்கி நிதியளிக்கும் கருத்திட்டங்களின் உதவியுடன் முன்னோடி திட்டத்தின் கீழ் வலுவூட்டுவதற்காக சுமார் 25,000 குடும்பங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. மீதமுள்ள தகுதியுடைய குடும்பங்கள் உள்ளூர் நிதியை பயன்படுத்தி படிப்படியாக வலுவூட்டப்படுவதற்கு எதிர்பார்க்கப்படுகிறது. இதனடிப்படையில் வலுவூட்டல் நிதி திட்டத்திற்கான ஒதுக்கத்தை ரூபா 500 மில்லியனால் அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.